அனைவருக்கும் வணக்கம். நான் Karthikeyan. Kanshika click YouTube channel மூலியமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜூன் மாதத்தில் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர வழிபாடு. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய உற்றார் உறவினர் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு இந்த ஆன்மீக பதிவை ஷேர் பண்ணி நீங்களும் பயனடைங்க, அவங்களையும் பயன பயனடைய வைங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அபிஜித் நட்சத்திர வழிபாடு, அதாவது மாதம் மாதம் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர வழிபாடை உங்களுக்கு நம்மளுடைய யூடியூப் சேனல்ல நான் தொடர்ந்து வழங்கிட்டே வந்துட்டு இருக்கேன். தொடர்ந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி நட்சத்திரம் வரக்கூடிய ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாம் எப்பயுமே ப பதிவு இடுவோம். ஸோ இப்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வேலைகள் தாமதமாகறனால என்னால் வந்து கரெக்டாக டைமுக்கு உங்களுக்கு பண்ண முடியல. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னாடி தான் என்னால் உங்களுக்கு பதிவு கொடுக்க முடியுது. தவறாக எடுத்துக்காதீங்க. அதாவது இந்த முறை, அதாவது ஜூன் மாதம் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விடிய காலையில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நைட்டு பன்னிரெண்டு மணி ஒம்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரைக்கும் இந்த இருபத்தி நான்கு நிமிடம். இந்த இருபத்தி நான்கு நிமிடத்தை பற்றி ஆல்ரெடி ஏற்கனவே உங்களுக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலில் நிறையா பதிவுகள் நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த அபிஜித் நட்சத்திர வழிபாடை பற்றின சிறப்பான முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உத்திராடம் நட்சத்திரத்திற்கும் திருவோண நட்சத்திரத்திற்கும் இடையில் வரக்கூடிய அந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள் தான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாம பண்ணக்கூடிய வழிபாடுகள் எப்பயுமே வந்து வெற்றியை தான் கொடுக்கும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா இத்தனை நாள் இவ்வளோ நாள் நீங்க தொடர்ந்து இந்த வழிபாடை பயன்படுத்திட்டு வந்தவங்களுக்கு அந்த வெற்றியினுடைய ஒரு தாகம் நல்லா நல்லா அந்த வெற்றியினுடைய ஒரு ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இந்த நட்சத்திர வழிபாடை பண்றவங்களும் சரி, இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி ஏற்கனவே நீங்க பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி அடைய ஒரு இந்த இருபத்தி நான்கு நிமிடத்தை எப்ப எக்காரணத்தை கொண்டும் நாம தவற விடக்கூடாது. அதாவது ஆஹ் இந்த தி உத்திராடம் நட்சத்திரத்திற்கும் திருவோண நட்சத்திரத்திற்கும் இடையில் வரக்கூடிய இந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு முக்கியமான, நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா விதமும் சகலமும் சர்வமும் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இதுதான், இந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டுவீங்க. கண்டிப்பா இந்த வழிபாடை தொடர்ந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த வழிபாடை நாம சிறப்பா நம்ம ஆத்மாத்மா மனதார கடவுள்கிட்ட ஒருநிலைப்படுத்தி நம்மளுடைய கோரிக்கைகளை ஒரே ஒரு கோரிக்கையை முழுமையா வேண்டுதலா ஒரு நல்ல விஷயத்த நியாயமான கோரிக்கையை இந்த இருபத்தி நான்கு நிமிடங்களை நம்ம வைக்கும் போது கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அது நிறைவேறத்துக்கு உண்டான வாய்ப்புகள் நூத்துக்கு இருநூறு சதவீதம் கூட சொன்னாலும் கூட அது மிகையாகாது. ஏன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா அபிஜித், ஜித் என்றால் வெற்றியை தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு அர்த்தம். வெற்றியை வெற்றியை வழங்கக்கூடிய வெற்றி தான் நம்ம கையில இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு தான் அந்த ஜித் அப்படிங்கிற வார்த்தைக்குண்டான ஒரு பொருள். ஜித் என்றால் வெற்றியை வழங்கக்கூடிய, வெற்றியை தரக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. அபிஜித் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அபரிவிதமான வெற்றியை தரக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது சொல்றாங்க. அதாவது நம்மளுடைய இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாவது நட்சத்திரமாக விளங்கி இருந்துச்சு. இந்த கலியுக காலகட்டத்துல வரக்கூடிய விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா மகாபாரதம் போர் எப்ப முடிய ஆரம்பிச்சதோ அந்த மகாபாரத போர்ல இந்த அபிஜித் நட்சத்திரத்தை பற்றின முழு விஷயங்கள் உங்களுக்கு நான் ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம சேனல்ல சொல்லியிருக்கிறேன். நீங்க பழைய இதுக்கு முன்னாடி இருக்க பதிவுகளை போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். இந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள் மட்டும் ஏன் நம்மளுக்கு கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா, அந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள் வந்து உத்திராடம் கடைசி பாதத்திலையும் ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் உங்களுக்கு நாலு பாதம் இருக்கும், அது உங்களுக்கே தெரியும். உத்திராடத்துல இருக்கக்கூடிய நான்காம் பாதத்தில் இருக்கக்கூடிய கடைசி பனிரெண்டு நிமிடங்களும் திருவோண நட்சத்திரம் ஆரம்பிக்கக்கூடிய முதல் பாதத்தில் இருக்கக்கூடிய முதல் பனிரெண்டு நிமிடங்களும் சேர்ந்தது தான் இந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள். இந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள் எப்பவுமே வெற்றியை தரக்கூடியதுன்னு உங்களுக்கு ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ இந்த இருபத்தி நான்கு நிமிடங்களை எப் எக்காரணத்துக்கு ஒன்றும் நீங்க தவற விடாதீங்க. மாதம் மாதம் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் மாலை நேரத்தில், அதாவது முடிஞ்ச அளவுக்கு மாலை நேரத்தில் கிடைக்கும், இல்லைன்னா நைட்டு நேரத்தில் தான் கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நள்ளிரவு நேரத்தில் வந்திருக்கு இந்த மாதம் மட்டும். ஸோ அதனால வந்து எக்காரணத்தை கொண்டும் நாம தினமும் தூங்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த தூக்கத்தை இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்க ஒதுக்கி வச்சு இந்த இருபத்தி நான்கு நிமிடத்துக்காக நீங்க உங்களுடைய தூக்கத்தை தியாகத்தை பண்ணிட்டு உங்களுடைய முழுமையான வேண்டுதல்களை, மனதார வேண்டுதல்களை, கடன் பிரச்சனைகள், சொத்து பிரச்சனை, உங்களுடைய மன பிரச்சனை, எவ்ரி திங், எந்த ஒரு பிரச்சனைக்கும் இது ஒரு சொல்யூஷனாக இருக்கும் அப்படின்னு நான் என்னுடைய முழுமையான ஒரு நம்பிக்கை. ஸோ எக்காரணத்தை கொண்டு இந்த இருபத்தி நான்கு நிமிடங்களை நீங்கள் தவற விடாதீங்க. இந்த இருபத்தி நான்கு நிமிடங்களில் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரத்திற்கு உண்டான அபிஜித் ஸ்துதி இருக்கு. அந்த ஸ்துதியும் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்றேன். அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன்லையும் உங்களுக்கு நான் இந்த அபிஜித் ஸ்துதியை உங்களுக்கு டைப் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சு விட்றேன். கண்டிப்பாக இந்த விஷயத்தை எக்காரணத்தை கொண்டு இந்த இருபத்தி நான்கு நிமிடங்களை நீங்கள் தவற விடாதீங்க. இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக அவசர பதிவு. ஏன்னா நான் இது நேத்திக்கே நான் உங்களுக்கு பதிவிட்டிருக்கணும். ஒரு சில கால சூழ்நிலைகள், இரண்டாவது எங்கள் வீட்டு பக்கத்தால் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு ஐயப்பன் கோயிலில் இன்னைக்கு வந்து கும்பாபிஷேக விழா இருந்துச்சு. நான் லைவ் போட்டிருந்தேன், நிறைய பேர் பார்த்துருந்தீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அந்த சூழ்நிலை இருக்கிறனால என்னால் பதிவு காலையிலே என்னால் போட முடியல. அதனால் இப்போ நான் உங்களுக்கு பதிவிடுறேன். மறக்காமல் எக்காரணத்துக்கு கொண்டு இந்த இருபத்தி நான்கு நிமிடங்களை தவற விடாதீங்க. நான் மாதம் மாதம் நம்மளோட யூடியூப் சேனல்ல அபிஜித் நட்சத்திர வழிபாடுக்கும் அபிஜித் முகூர்த்தத்திற்கு உண்டான விஷயத்தையும் பிரிச்சு பிரிச்சு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு சந்தேகம் இருக்கிறவங்க கண்டிப்பா அதை போய் பாருங்க. நல்ல நேரம் இருந்தால் மட்டுமே நம் வாழ்க்கையில் நலமாக வாழவும் முடியும், நல் வாழ்க்கை நம்மளுக்கு சிறப்பாக கிடைக்கும். அதனால எக்காரணத்தை கொண்டும் இந்த கலியுகத்துல வரக்கூடிய கலியுகத்துல வரக்கூடிய எல்லா நேரங்களும் வந்து நல்ல நேரம் நம்மளால சொல்ல முடியாது. நல்ல நேரங்கள் நம்மளுக்கு கண் எதிர்க்க நம்மளுக்கு சொல்றாங்க, நம்மளுக்கு தெரியுது அப்படிங்கும் போது அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தி பார்க்கறதுல எந்த விதமான தவறும் இல்லை, சந்தேகம் இல்லை. அந்த நேரத்தை தவற விட்டா மட்டும்தான் நம்மளுக்கு பிரச்சனைகள் அதிகமாகுமா அப்படிங்கிறது நம்மளுடைய கேள்விக்குறி இல்லை. ஏன்னா நாம சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம நல்லாவே கவனிச்சுட்டு பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஆத்மார்த்தமான நம்பிக்கை. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, அதாவது கொட்டேஷன் கமா போட்டு வளர்த்து விடாம அந்த பிரச்சனைக்கு அங்கேயே ஒரு முற்றுப்புள்ளி வைத்து உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறத்துக்கு உண்டான ஒரு வழிமுறை தான் இந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள். ஸோ இந்த இருபத்தி நான்கு நிமிடங்களை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு இந்த இருபத்தி நான்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கும் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைகள் செல்றது செல்றதுக்கு கண்டிப்பா இந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள் உதவியா இருக்குங்கிறது என்னுடைய ஆத்மாத்மான நம்பிக்கை. ஸோ இந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள்ல இந்த அபிஜித் ஸ்துதியை நான் உங்களுக்கு நான் சொல்றேன். இதை நீங்க பார்த்து படிச்சு இந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள்ல கிருஷ்ண பகவான் அல்லது நாராயணர் பெருமாள் படம் எதுவா இருந்தாலும் சரி, அந்த படத்துக்கு முன்னாடி ஒரு ஒரே ஒரு அகல் தீபம் மட்டும், ஒரு நெய் தீபம் மட்டும் ஏற்றி ஆஹ் ஆத்மார்த்தமா மனதார உங்களுடைய முழு கோரிக்கை, அதாவது ஒரே ஒரு வேண்டுதலை, உங்களுடைய கோரிக்கையை கடவுளிடம் வைங்க. அந்த பிரபஞ்ச அந்த பிரபஞ்சம் நீங்க ஆஹ் உங்களுடைய வேண்டுதல்களையும் உங்களுடைய கோரிக்கைகளையும் கண்டிப்பா நிறைவேற்றுறதுக்கு உண்டான ஒரு வெற்றியை தரக்கூடிய அந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள்ல நம்ம வேண்டுதல் வைக்கிறதுனால கண்டிப்பா நிறைவேறதுக்கு உண்டான வாய்ப்புகள் சதவீதம் நிறையா இருக்குது. அதனால எக்காரணத்தை கொண்டு இந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள்ல நீங்க தவற விடாதீங்க. இந்த இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு உண்டான அந்த அபிஜித் ஸ்துதியை இப்ப நான் சொல்றேன். அபிஜித் ஸ்துதி. அபஜித ஆகமாந்து தீர அபாஜிதாம்பர நக்ஷத்திரணாம் நாததீய ஜோதினாம் நலகங்காதர பவதாரண சிவச்சிய விஷ்ணு மேதினாம் பவதவளாம் சுத பரிபாலய சரணாகத பாஹிமாம். மீண்டும் சொல்றேன். அபஜித் ஸ்துதி. அபஜித ஆகமாந்து தீர அபாஜிதாம்பர நக்ஷத்திரணாம் நாததீய ஜோதினாம் நலகங்காதர பவதாரண சிவச்சிய விஷ்ணு மேதினாம் பவதவளாம் சுத பரிபாலய சரணாகத பாஹிமாம். இந்த அபிஜித் ஸ்துதிய இருபத்தி நான்கு நிமிடங்கள்ல உங்களால இந்த அபிஜித் ஸ்துதியை எவ்வளோ நேரம் சொல்ல முடியுமோ அவ்வளோ முறை இதை இந்த இருபத்தி நான்கு நிமிடத்திற்குள்ளார இந்த ஸ்துதியை நீங்க கண்டிப்பா சொல்லுங்க. நாராயணரிடம், கிருஷ்ண பகவானிடம் கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதலை வைங்க. உங்களுக்கு கண்டிப்பா ஒரு வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு திருப்பம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய உற்றார் உறவினர் மற்றும் சகோதர சகோதரர்களுக்கு இந்த ஆன்மீக பதிவை ஷேர் பண்ணி நீங்களும் பயனடைங்க, அவங்களையும் பயனடைய வைங்க. நன்றி, வணக்கம்.